ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டிகளில் மற்றவரை ஒருவரையொருவர் பரிபவம் பண்ணக்கூடாது. இகழ்ந்து பேசுதல், கோபதாப வார்த்தை சொல்லுதல், மனம் புண்படச் செய்தல் தவிர்க்கப்பட வேண்டும். எல்லே இளங்கிளியே திருப்பாவை பாசுரத்தில் நானேதானாயிடுக என்றுள்ளபடி நடந்து கொள்ள பயில வேணும். மகாத்மாக்களான திருமாலடியார்களின் குணப்பெருமைகளை சிறிது பொழுதாவது நினைத்து அனுபவம் பண்ணி அவர்களுக்கு சேவை செய்யாமல் மற்ற தமது காரியங்களை மட்டுமே கவனிப்பது தகாது. ஞான பக்தி வைராக்கியங்களில் பழுத்த அடியார்கள் பாகவதர்கள் தமது ஆச்சாரியருக்கு சமமானவர்கள். அவர்களை தமக்கு முன்மாதிரியாய்க் கொண்டு அவர்கள் பெருமைகளை மனதில் நினைந்து மகிழ வேணும். முமுக்ஷுப்படி 116. இருக்கும் நாள் உகந்தருளிய நிலங்களிலே பிரவணனாய் குணானுபவ கைங்கரியங்களே போது போக்காகையும் இப்படி இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏற்றமறிந்து உகந்திருக்கையும் ஞானமும் விரக்தியும் சாந்தியும் உடையனாயிருக்கும் பரம சாத்விகனோடே சகவாசம் பண்ணுகையும் வைஷ்ணவாதிகாரிக்கு அவசியாபேக்ஷிதம் என்ற ஸ்ரீசூக்தி நினைத்தற்குரியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.